Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே உங்களை காண்பதிலே மிகுந்த சந்தோஷம். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒவ்வொரு காலை வேளையிலும் ஒவ்வொரு புதிய வார்த்தையில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு புதிய வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமொழிகள் 15:16 இவ்வாறு சாலமோன் சொல்றாரு: சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்சம் பொருளே உத்தமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிக பொருள், கொஞ்ச பொருள், அதிகமா இருப்பது நல்லதா, கொஞ்சமா இருப்பது நல்லதா என்று சொல்லி பாருங்க. நீதிமொழிகள்ல நம்ம எல்லாம் வாசிக்கும் போது இப்படிப்பட்ட வார்த்தைகள் தான். நீதிமானா, துன்மார்க்கனா, ஞானியா, மூடனா, பாருங்க, இப்படியே கான்ட்ராஸ்ட்லேயே சொல்லப்பட்டிருக்கும். அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அதிகமாக கொஞ்சம், கொஞ்சமாக கொஞ்சம், எது நல்லது அப்படிங்கிறத அந்த சாலமோன் ராஜா அந்த நாட்களிலே கண்டுபிடித்தது. அந்த கால வேளையில் அருமையான உங்களுக்கு இந்த வார்த்தை நான் சொல்லியிருக்கிறோம். எது மிக முக்கியமான ஒரு காரியம் என்று அவர் சொல்லுகிறார். சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருள், சஞ்சலத்தோடு கஷ்டத்தை, சஞ்சலம் என்று சொல்லும்போது நேர்மையற்ற, பயங்கரமான வருத்தத்தோடு ஏமாற்றப்பட்ட அப்படின்னு நினைக்கலாமா? அப்படிப்பட்டதான அதிகமான கூடிய பொருள் உங்க வீட்டில் இருப்பதை காட்டிலும் சஞ்சலத்தோடு மற்றவங்களை சஞ்சலப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, நஷ்டப்படுத்தி, ஏமாற்றி அதிகமான பொருள் ஈட்டுவதை காட்டிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம். கொஞ்ச பொருள் நேர்மையா வருகிற கொஞ்சம் என்று சொல்லப்படும். சஞ்சலத்தோடு வருகிற அதிகமா நல்லதா, இல்ல நேர்மையா வருகிற கொஞ்சம் நல்லதா என்று சொல்லி அவர் பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்றார்? நேர்மையா வருகிற, அதாவது கர்த்தருக்கு பயப்படும் பயத்து, ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்து நடந்து அவன் வேலை செய்து வருகிற கொஞ்சம் வருமானம் தான் பெரிய ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சஞ்சலத்தோடு கூடிய உலகத்தின் பார்வையிலே பெரிய பணக்காரன், சீக்கிரமா பணம் காரணம், சீக்கிரமாக கார் வாங்கணும், சீக்கிரமா பங்களா வாங்கணும், சீக்கிரமா பெரிய ஆளா மாறணும்னு சொல்லி அதிகமாக காரியங்கள் பிரயாசப்பட்டு வெறும் சஞ்சலத்தோடு கூடிய பல பேரை பாருங்க, நிலை ஏமாற்றி கொண்டே இருக்கிறாங்க. அங்க வேலை வாங்கி தரேன், இங்க வேலை வாங்கி தரேன், அப்படி செய்றேன், இப்படி செய்றேன்னு சொல்லி நிறைய காரியம் உலகத்தை நடந்து கொண்டிருக்க நம்ம சுற்றி இருக்கிற நியூஸ்ல எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ பாருங்க, ஒரு போஸ்ட்ல இருக்கா, நான் இப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன், நான் இது செய்ய போறேன்னு சொல்லி அதிகமாய் மக்களிடத்துல ஏமாற்றி பணத்தை வாங்கி பொருளை வாங்கி திடீர்னு சீக்கிரமாய் பெரிய பணக்காரனா மாறினான். அதிக பொருள் உள்ள ஒரு மகனாய், அவன் இல்லாத பொருளே இல்லை, அப்படிப்பட்டதான பொருள் உள்ள அவன் இருக்கிறான். அதை காட்டிலும் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் வாழ்ந்து நேர்மையாய் நடந்து வருகிற கொஞ்ச பணம், அதிகமாய் லஞ்சம், சில பாருங்க டிபார்ட்மெண்ட்டில் லஞ்சம் வாங்கி முன்னெல்லாம் பேப்பர்ல படிக்கிறோம், பல கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. ஒரே நிலத்தை பல பேருக்கு கை மாற்றி இருக்கிறாங்க. அதனால வந்த வருமானங்கள் நிறைய. இப்ப கம்பியை நீட்டி சிறையில் இருக்கிறாங்க நிறைய பேர். இப்படியெல்லாம் இந்த உலகத்தில் நடக்கும். எது நல்லது என்பதை ஒரு 3000 வருஷத்துக்கு முன்பாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நீதிமொழிகளை எழுதின இந்த அருமையான சாலமோன் ராஜா சொல்றார், அருமையானவர்களே, எது நல்லது? நம்ம நினைப்போம் நினைக்கிறோம், அது அவ்வளோ வேணும், இது இவ்வளோ வேணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைச்சு ஓடி ஓடி கொஞ்சம் நேர்மையற்ற முறையில ஓடுகிற ஜனங்கள் நிறைய இருக்கும் போது, கொஞ்சமான ஜனங்கள் சொற்பமான வருமானத்துல நேர்மையாய் கர்த்தருக்கு பயந்து இருக்கிறவர்கள் தான் ஆசீர்வாதம் என்று சொல்றோம். கொஞ்சம் உத்தமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு உத்தமமான வாழ்க்கை வாழ, ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழத்தான் கர்த்தர் நம்ம அழைத்திருக்கிறார். அந்த காலை வேளை அருமையானவர்களே, நீ நினைக்கலாம், ஓ உங்க வீட்டுக்காரங்க இல்லை உங்க குடும்பத்தில் உள்ளவங்க, ஓ சீக்கிரமாக பணம் சம்பாதிக்க முடியல, அவங்க நேர்மையா இருப்பதனால கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால் அதை பத்தி கவலைப்படாதீங்க. அவர் உத்தமர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தர் உங்களுக்கு உத்தமமான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கார், சந்தோஷப்படுங்க. ஓ மற்றவங்களை போல கம்பேர், எப்ப பார்த்தாலும் கம்பேரிசன் தான் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்துல. கம்பேர், அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், கம்பேர் பண்ணியே நம்ம என்ன செய்யறோம், சமாதானத்தை இழந்து நிம்மதியை இழந்து அநேக குடும்பங்கள் இருக்கிறது. இந்த காலவேளையில் அருமையானவர்களே, கொஞ்சம் போதும், உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். மற்ற மாதிரி உத்தமம் இல்லாமல் நடக்கிறவன் அவன் எப்பொழுது மாட்டுவான்னு தெரியாது, எப்பொழுது என்ன நடக்கும்னு தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலை வேளையில அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க கொஞ்சத்திலேயே கொஞ்சமா இருக்கிறீர்களா? ரொம்ப கொஞ்சம் வருமானத்திலே ஓட்டி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஒரு நிம்மதியான இது இல்லை எங்களுக்கு, எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் தான் கிடைக்குது. ஒரு உண்மையா இருக்கும்போது, நேர்மையா இருக்கும்போது கொஞ்சம் தான் கிடைக்கும். நேர்மையான வருமானம், சம்பளம் கொஞ்சம் தான் இருக்கும், ஆனா கிம்பளம் ஜாஸ்தியா இருக்கும். அநேகர் அதுல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா முடிவு என்ன ஆகுது தெரியுமா? அது சஞ்சலத்தை உண்டு பண்ணும். அந்த பொருள் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, அதை அனுபவிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காது. ஆனா கொஞ்சமா இருக்கிறவன் அவன் நிம்மதியா போயிட்டு இருப்பான். கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இந்த காலவெளியில நம்ம கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு கிடைக்கிற கொஞ்சம் சம்பளம், கொஞ்சம் வருமானம், கர்த்தர் உங்களுக்கு அதை ஆசீர்வாதமாய் கொடுப்பார். கொஞ்சத்தை கண்டு நீ குழம்பாத, கொஞ்சத்தை கண்டு நீ ரொம்ப வருந்தாத, அது நிறைய ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லது. பாருங்க, கொஞ்சம் 5 அப்பம் 2 மீன் தான் இருந்துச்சு. ஒரு 9000 பேருக்கு சாப்பிடணும், சாப்பாடு இல்லை. அந்த கொஞ்சத்தை தான் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ண. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில குடும்பத்துல கொஞ்சமா இருக்கிற, என் கொஞ்சம் சம்பளத்தை என்ன பண்ணுவேன், என் குடும்பத்தை நடத்த முடியல, வீட்டை பார்க்க முடியல, பிள்ளை படிக்க வைக்க முடியல, பிள்ளைக்கு நல்ல காரியங்களை செய்ய முடியல என்று வருத்தப்படுகிறீர்களா? அந்த கொஞ்சத்துல நீ உத்தமமா இருந்தால் அந்த உத்தமத்தை கர்த்தர் பார்க்கிறார். அதை சொல்லப்பட கர்த்தருக்கு பற்றும் பயத்தோடு கூடிய அந்த கொஞ்சம் உத்தமமா இருக்கும் என்பதை அன்றைக்கு அந்த சாலமோன் ராஜா கண்டுபிடித்ததுனால தான் சொல்றார்.
அவன் உனக்கு ஒரு பிச்சைக்காரன் கிடையாது, பெரிய பெரிய கோடீஸ்வரர் நினைக்காத. அது போல ஒரு ராஜா வர முடியாது, வந்து இருக்க முடியாது, இனிமேல் வரவும் மாட்டாங்கன்னு சொல்லப்பட்ட அந்த ராஜா சொல்றான், கொஞ்சத்துல உத்தமம், கொஞ்சத்துல உத்தமமா இருங்க. சோதரா, கொஞ்சத்தை கண்டு கலங்காதீர்கள். உங்க வாழ்க்கையில அது கர்த்தருக்கு பயந்து வளர்க்கிறது, அது ஆசீர்வாதமா இருக்கும் என்று சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருள், எப்ப யார் வருவாங்கன்னு தெரியாது, எப்ப கொள்ளையடிச்சிட்டு போவான்னு தெரியாது, ஏமாத்தப்பட்டவன் வருவான், அவன் வந்து உங்களை இது பண்ணுவான். நம்ம அப்படிப்பட்ட காரியத்துக்கு போகாதபடி கர்த்தருக்கு பயப்பட. அந்த வசனம் சொல்லுது, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளை பார்க்கிலும் கர்த்தருக்கு பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்சம் பொருள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நாளை உங்களுக்கு கொடுப்பார். நீங்க கலங்காதீங்க, திகையாதீங்க. கொஞ்சமா இருக்கு நினைக்க அந்த கொஞ்சத்தை கர்த்தரத்துல கொண்டு வாங்க, அது பலுகி பெருக பண்ணுவார், உங்களை மல்டிபிள் பண்ணுவார். அப்படியே நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. உண்மையா இருங்கள், உத்தமமா இருங்கள், நேர்மையா இருங்கள். கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிட உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிற யோபை போல மாறுங்கள். கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். இந்த காலையில் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளை காட்டிலும் கொஞ்சமாய் ஆண்டவரே, கொஞ்சமாய் வருகிற உத்தமமாய் நடந்து கொஞ்சம் வருகிற அந்த வருமானம் மிகுதியான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நடக்க கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு நடக்க உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையின்படி உன் பிள்ளைகளை எல்லாரையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. இன்றைக்கு அதிகமாய் இருக்கணும், அதிகமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதிகமாய் சம்பளம் கிடைக்கணும்னு அதிகமாய் குறுக்குவழியில போகிற எல்லா பிள்ளைகளையும் தொடுவீராக. நியாயமான முறையில் உத்தமமான கர்த்தருக்கு பயந்து உத்தமமாய் நடக்கிற கொஞ்சம் வருமானத்தை ஆசீர்வாதமானது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். கிருபைக்குள்ள மறைத்து நாட்களை வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதித்து அவளை ஒப்பு கொடுக்கிறோம். மென்மேலும் பலுகி பெருகட்டும், பெரிய காரியங்களை செய்யும். நாமத்தை மையப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் <clears throat> அதிகமாக கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளாக வேஸ்ட்டு. ஆனால் உத்தமமாய் கர்த்தர் பயன் கொஞ்சம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வரல கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.